The greatest of all time உலக அளவில் நூறு கோடி வசூலை டே ஒனில் மட்டுமே ரீச் பண்ணுச்சு. இரநூறு கோடி வசூலை த்ரீ டேஸில் ரீச் பண்ணுச்சு. இப்போ லேட்டஸ்ட் நியூஸ் என்னென்னா, ஃபைவ் டேஸில் உலக அளவில் முந்நூறு கோடி வசூலை the greatest of all time reach பண்ணியிருக்கு. நம்ம தமிழ் சினிமாலேயே முந்நூறு கோடி வசூலை ரீச் பண்ணியிருக்க ninth movie the greatest of all time. Plus Vijay கெரியர்லேயே இது ஃபோர்த்து முந்நூறு கோடி மூவி. நம்ம சவுத் இந்தியன் சினிமா அளவுலையே பிரபாஸ்க்கு அடுத்து அதிக முந்நூறு கோடி கலெக்ஷனை கொடுத்த ஹீரோ விஜய் தான். நம்ம தமிழ் படங்களில் ஃபாஸ்ட்டாக முந்நூறு கோடி கலெக்ஷனை ரீச் பண்ண டாப் ஃபைவ் மூவிஸ்னு லிஸ்ட் எடுத்தால் ஃபிஃப்த் பிளேஸில் இருக்கிறது வாரிசு. இருபது நாட்களில் முந்நூறு கோடி வசூலை ரீச் பண்ணியிருக்கு. ஃபோர்த்து பிளேஸில் ரெண்டு படங்கள் இருக்குது. அந்த படங்கள் Vikram three hundred fourteen crore, Ponniyin Selvan part two three hundred point six crore. ரெண்டு படங்களுமே டென் டேஸில் முந்நூறு கோடி கலெக்ஷனை உலக அளவில் ரீச் பண்ணுச்சு. தேர்டு பிளேஸில் Ponniyin Selvan part one three hundred nine crore, six டேஸில் முந்நூறு கோடிக்கும் அதிகமான வசூலை ரீச் பண்ணுச்சு. செகண்ட் பிளேஸில் ரெண்டு படங்கள் இருக்குது. அந்த படங்கள் Jailer and the greatest of all time. ரெண்டு படங்களுமே ஃபைவ் டேஸில் முந்நூறு கோடிக்கும் அதிகமான வசூலை ரீச் பண்ணியிருக்கு. ஃபஸ்ட்டு பிளேஸில் Leo and two point O. இந்த ரெண்டு படங்களும் ஃபோர் டேஸ்லேயே முந்நூறு கோடிக்கும் அதிகமான வசூலை ரீச் பண்ணியிருக்கு. ஸோ தமிழ் சினிமாவில் fourth fastest three hundred crore கலெக்ஷனை ரீச் பண்ண movie the greatest of all time தான். வீக் டேலுமே தமிழ்நாடு பாக்ஸ் ஆஃபீஸில் சூப்பரான பர்ஃபார்மன்ஸை the greatest of all time பண்ணிக்கிட்டு இருக்கேன். தமிழக பாக்ஸ் ஆஃபீஸில் ஃபைனலாக இந்த படம் எவ்வளோ கலெக்ஷன் பண்ண வாய்ப்பு இருக்குங்கிற உங்கள் கெஸ்ஸை மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் CinE Explore சேனலை.